எங்கன்னா ஒரு இடத்துல தினம் தினம் பாத்ரூம்ல இடிஞ்சு விழும், இல்ல ஹால்ல விழும், பால்கனி இடிஞ்சு விழும், படிக்கட்டு இடிஞ்சு விழும். மழை காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பிளாக் இருபத்தி ரெண்டு இருக்கு. அவங்க எதுல வசிப்பாங்கன்னா குளத்துல தான் இருக்கும் அந்த குடியிருப்பு.
தண்ணிக்கு போராட்டம், கரண்ட்டுக்கு போராட்டம், இந்த தெருவுல வண்டி ஓடுறதுக்கு போராட்டம். எங்களோட சாவு வாழ்வு எல்லாமே இங்கதான்.
உங்களுக்காக இவ்வளவு பேர் ஓட்டு போடுறோம். இந்த இந்த இதுக்கு இந்த ஓட்டு போடுறதுக்காகவே நீங்க ஏதாவது பண்ணி ஆகணும்.
கல்வி மட்டும்தான் சொத்துன்னு நினைச்சு வாழற குடும்ப மக்கள் இங்க இருக்குது. இங்க இருக்கிற மக்களுக்கு சொத்து சுகம் பங்களா கார் எல்லாம் கிடையாது. வெறும் எஜுகேஷனை நம்பி மட்டும்தான் மிடில் கிளாஸ் பீப்புள் வாழற இடம்.
சென்னை கே கே நகர் ராணி அண்ணா நகரில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதால் புதிய வீடுகளை கட்டித்தர வேண்டி பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசோடு போராடும் பொதுமக்கள். இடிந்து விழும் அபாய சூழ்நிலையில் எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வீடுகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழும் இவர்களுக்கு அரசு தீர்வு காண்பது எப்போது? சென்னை கே கே நகர் நூறு அடி ரோட்டையொட்டி ராணி அண்ணா நகர் பகுதியில் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமையான அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து விழக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கட்டிக் கொடுக்கப்பட்ட இந்த குடியிருப்பில் எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வீடுகள் இருப்பதாக அங்கிருப்பவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த குடியிருப்பு வாழ தகுதியற்றது என ஆய்வுக்குழு அறிக்கை கொடுத்த பின்னரும் கூட இந்த பழைய குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிய குடியிருப்புகளை கட்டித் தருவதற்கு தொடர்ந்து வரக்கூடிய அரசுகள் தயங்குவது ஏன் என்ற கேள்வியை பொதுமக்கள் எழுப்பியிருக்கின்றனர்.
வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆய்வு பண்ணி டிக்ளேர் பண்ணிருக்காங்க இது வாழ தகுதியற்ற குடியிருப்புன்னு சொல்லி. ஆனா பாத்தீங்கன்னா இந்த நாலு ஆண்டு காலமா ஒவ்வொரு பட்ஜெட்டும் எங்களுக்கு வந்து ஏமாற்றம் அளிக்கக்கூடிய பட்ஜெட்டா தான் இருக்குது. ஒவ்வொரு பட்ஜெட்லயும் இது வரும், எங்களுக்கு கட்டி தருவாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்கன்னு நாங்க எதிர்பார்த்துன்னுக்கிறோம். ஆனா நாளை மறுநாள் நடக்கின்ற இந்த தமிழக பட்ஜெட்ல வந்து நிச்சயமா எங்க பகுதியை வந்து அறிவிக்க வேண்டும்ன்றதுக்காக தான் இன்னைக்கு இன்றைய தினம் வந்து இந்த ஆர்ப்பாட்டமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை மனுவும் இங்க வசிக்கக்கூடிய குடியிருப்புதாரர்களின் கையொப்ப பிரதியும் இந்த வழங்க இருக்கணும்னு சொல்லிதான் இன்னைக்கு இந்த தினம் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கான எல்லா அடிப்படை பணிகளும் செஞ்சு முடிச்சுட்டாங்க. வாரியம் கணக்கு கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க, புகைப்படம் நடத்தி முடிச்சுட்டாங்க, எல்லாமே முடிச்சுட்டாங்க, சாயில் டெஸ்ட் கூட நடத்தி முடிச்சுட்டாங்க, எல்லாமே தயார் நிலையில வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் இன்னும் நிதி ஒதுக்கல? நீ பாத்தீங்கன்னா எங்கன்னா ஒரு இடத்துல தினம் தினம் பாத்ரூம்ல இடிஞ்சு விழும், இல்ல ஹால்ல விழும், பால்கனி இடிஞ்சு விழும், படிக்கட்டு இடிஞ்சு விழும், பல விஷயங்கள் நடந்திருக்கு. வெளியே போல நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. ஆனா இது வெளி உலகத்துக்கு போல. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சட்டமன்றத்துக்கு உறுப்பினரை ஒருத்தர் எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரெண்டா மூணாவது பிளாக்ல ஒரு குழந்தை தலையில விழுந்து அவரே அவர் கார்ல கொண்டு போய் வைத்தியம் பார்த்து கொண்டு வந்து விட்டுருக்காரு. அத இப்படிதான் இந்த இன்னைக்கு இந்த குடியிருப்போருடைய நிலைமை வந்து மோசமா இருக்கு. இந்த மழை காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பிளாக் இருபத்தி ரெண்டு இருக்கு. அவங்க எதுல வசிப்பாங்கன்னா குளத்துல தான் இருக்கும் அந்த குடியிருப்பு.
ஊத்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா ப- பக்கா டவுன் அந்த ஏரியாலாம். அதை தூங்க முடியாது, சமைக்க முடியாது. பெண்கள் வந்து அவ்வளவு அவஸ்தைப்படுவாங்க. என்னைக்குதான் எங்களுக்கு விடிவு காலம் வரும்னு சொல்லி இன்னைக்கு பெண்கள் மத்தியில வந்து அவ்வளவு ஆவேசப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த அரசு வந்து இந்த பட்ஜெட்ல வந்து இந்த எங்களுக்கு வந்து நிதி ஒ- கட்டாயம் ஒதுக்கி இந்த குடியிருப்பை இடிச்சு புதிய குடியிருப்பு கட்டித்தரணும்னு சொல்லிதான் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். பேர் வேதநாயகம், நான் சங்கத்தினுடைய செயலாளர்.
ராணி அண்ணா நகரின் ஒரு பகுதியில் மட்டும் புதிய குடியிருப்புகளை அமைத்துவிட்டு மற்ற எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வீடுகளையும் இடித்து புதிய குடியிருப்புகளை அமைக்காமல் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அவர்களை அலைக்கழிப்பதும் சுமார் நாலாயிரத்தி ஐநூறு வாக்குகளை கொண்ட இப்பகுதி மக்களின் பதினைந்து ஆண்டுகால தொடர் கோரிக்கைகளை எவ்வித கனிவுமின்றி தொடர்ந்து வரக்கூடிய அரசுகள் புறக்கணிப்பது ஏன் என்கின்ற கேள்வியை அந்த பகுதி பொதுமக்கள் எதிரொலிக்கின்றனர்.
என் பேர் வந்து கிளாரா. நான் இந்த பகுதி ராணி அண்ணா நகர்ல குடியிருக்கேன். நாற்பத்தி மூணு வருஷமா இந்த ஏரியாவுலதான் குடியிருக்கேன். இங்கதான் படிச்சேன், இங்கதான் காலேஜ் முடிச்சேன், இங்கதான் கல்யாணம் பண்ணேன், இங்கதான் குழந்தை சம்பந்தமே பண்ணிட்டேன். ஆனா நாங்க ஒவ்வொன்னுத்துக்கும் என் சகோதரிகள் சொன்ன மாதிரி போராட்டம் தான். தண்ணிக்கு போராட்டம், கரண்ட்டுக்கு போராட்டம், இந்த தெருவுல வண்டி ஓடுறதுக்கு போராட்டம். இதே போராட்டத்துல தாங்க நாங்களும் பிள்ளைகளை படிக்க வச்சு நாங்களும் உங்களை ஒவ்வொரு உங்ககிட்டயே பணிபுரியுறாங்க எங்க வீட்டு பிள்ளைங்க. எங்க மாணவ மணி செல்வங்களுக்கு படிக்க வசதி இருக்கா சார்? நாங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்கனே வச்சுக்கோங்க. இந்த பத்தடியில தான் எல்லாம் பண்ணணும். காலையில பள்ளிக்கு அனுப்புறதுக்குள்ள அங்க ஏழு முக்காலுக்கு இல்லைன்னா பிள்ளைகளை வெளியே திருத்திடுறாங்க. தண்ணி எடுக்கணும், இதுலயே ஓடி போய் தண்ணி உள்ளே விட்டுருக்கீங்க, இல்ல கேஸ் உள்ள விட்டுருக்கீங்களா? வெளியே கொடுக்கணும் போனோம்னு எல்லாம் என்ன வசதியா தானே இருக்கீங்க. நீங்க எங்க சார் இருக்கோம்? பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறோம், பதிமூணாயிரம் வாடகை கட்டுறோம் சார். நாங்க வயிறு எரிஞ்சுதான் கொடுக்குறோம். ஏன்னா பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பிள்ளைங்க எல்லாம் படிக்க வைக்கணும். நாங்களாம் எங்க போவோம்? எங்களுக்கு நீங்க எது கொடுக்கணும்னா சார் இந்த வீடை மட்டும் கட்டி கொடுங்க. நாற்பத்தி மூணு வருஷமா இந்த ஏரியாவிலே இருக்கிறவங்க நாங்க. எனக்கு முன்னால சகோதர சகோதரிகள் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டாங்க. நான் பேச விரும்பல. ஓட்டுக்கு மட்டும் எல்லாரும் வரீங்க, நாங்க கொடுக்குறோம் சார். வாக்குறுதி இல்ல, நான் அந்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க சொன்னீங்கல்ல, பெண்கள் எங்கள் வீட்டு கண்கள். நீங்க நாங்க எங்க சார் கண்களா இருக்கிறோம்? நாங்க கண்ணீர் வடிக்கிறோம். ஒரு வீடு இல்லாம எப்ப தலை மேல உழுவோம். ராத்திரில தூங்கும் போது கூட எந்திரிச்சு எந்திரிச்சு பிள்ளைகளை பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஆனா கேக்குறீங்க இந்த ஏரியா விட்டு வேற ஏரியா போக வேண்டியதானே. ஏன் சார் நாங்க போனோம்? எங்க இடத்த விட்டுட்டு நாங்க ஏன் போனோம்? நாற்பத்தி மூணு வருஷமா நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம். எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் நாங்க அனுபவிச்சோம். இந்த ஏரியாவுல படிச்சு நல்லா படிச்சவங்க police officers, doctors, engineers, air pilot எல்லாம் எங்க ஏரியாவுல படிச்சு போனவங்க சார். இந்த ஏரியா விட்டு போயிருந்தா எங்க போறது நாங்க? இடம் காட்டுங்க, நாங்க போக மாட்டோம். இங்கதான் எங்களோட சாவு வாழ்வு எல்லாமே இங்கதான். எங்க சொந்த பந்தெல்லாம் விட்டுட்டு ஊரு விட்டு ஊரு வந்தவங்க நாங்களாம். நாங்க எல்லாம் கூட்டு குடும்பம் சார். ஒரு குருவி கூட்டுக்குள்ள எப்படி அடையுத பாது, அது மாதிரி நாங்க கூட்டுக்குள்ள இருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எங்களுக்கு உங்க வீடு மட்டும் நீங்க கட்டி கொடுங்க. எங்களுக்கு வேற எதுவும் நீங்க செய்ய வேணாம் சார்.
வணக்கம், நான் ஒன்பதாம் பிளாக் ராணியனாரை சேர்ந்துருவேன். இந்த இடத்துல நாங்க வந்து ஒரு நான் பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆனாலும் வருவாங்க ஒரு ஒரு வாட்டிக்கும் எலெக்ஷன் கேட்கறவங்க கட்டி தருவோம், இடிச்சு கட்டி தருவோம் தருவோம்னு இதே வாக்குறுதி தான் கொடுக்குறாங்க. ஆனா ஒருத்தவங்களும் கட்டி கொடுத்த பாடு இல்ல. நாங்க ஒரு ஒரு நாளும் வீட்டுக்குள்ள தூங்கும் போதே எங்க உயிரை நாங்க கையில புடிச்சிட்டு தான் இருக்கோம். எங்க பிள்ளைங்க, எங்க ஹஸ்பண்ட் எல்லாமே குழந்தைங்க தூங்கும் போது காலையில எழுந்துப்போமான்ற நிச்சயமே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இடிஞ்சு கொட்டுது. இதையே நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்போ இதை வந்து கட்டி தருவாங்கன்னு எங்களுக்கே தெரியாது. ஆனா எங்க பிள்ளைங்களை எல்லாம் நாங்க படிக்க வைக்கணும், என்ன பண்ண முடியும்? நாங்க மெயின் மெயின் ஜென்சன் இருக்கிறதுனால இங்கதான் நாங்க இருக்கணும். எங்களுடைய ஏரியா எங்களுக்கு எங்க இடம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் நாங்க இருக்க வேண்டிய இடம் இது. ஆனா கட்டி தரேன்றாங்க. ஒரு ஒரு நாளுக்கு வந்து பாப்பாங்க, எலெக்ஷன் எல்லாமே வருவாங்க. வரும்போது நாங்க கட்டி தருவோம், நாங்க கவலைப்படாதீங்க, இடிஞ்சு கொட்டுறதுக்கு நாங்க செல்லந்தி ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, நாங்க செஞ்சு தருவோம் தருவோம் தான் சொல்லுவாங்களே வெளியே. ஆனாலும் இதை வந்து நாங்க இந்த பதினஞ்சு வருஷமா இங்க இடத்துல இருக்கோம். ஆனா வந்து கண் பார்வை இடும்போது பாத்துட்டு பாத்துட்டு போவாங்க. ஆனா ஒருத்தர ஒரு செயல்ல வந்து காட்டுனது இல்ல. ஆனா இந்த அரசாங்கத்துல நாங்க என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னா, எங்களுக்கு இந்த இடத்த கட்டி கொடுத்தா உத்தரவாதம் கொடுக்குறாங்க, ஆனா இதை கட்டி கொடுக்கணும். எங்க சங்கத்துல எவ்வளவு முயற்சி பண்றாங்க, எவ்வளவு போராட்டம் பண்றாங்க. நாங்க இத்தனை வீதி போராட்டம் போராட்டம் எவ்வளவு நடத்துறோம். ஆனாலும் இந்த போராட்டத்துக்கெல்லாம் உடனடியே விடுவு கிடைக்கணும். அதனால நாங்க உங்ககிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கு இந்த வீடை கட்டி தரமாறு தயவோடு கேட்டுக்கொள்கிறோம். கருணையோட எங்களுக்கு இதை கொஞ்சம் இறக்கமா செய்ய உதவி செய்யும்.
வணக்கம். நாங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சாக்கடை தண்ணி எல்லாம் ஒழுகுதுங்க ஐயா. நாங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம் ஐயா. கீழே பாத்தீங்கன்னா சாக்கடை தண்ணி வருது, மேல இருந்து இடிஞ்சு கீழே கொட்டி இருக்குது. நான் எப்படி சார், நான் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைய வச்சுட்டு இருக்கேன் சார். அந்த இடத்துல அந்த சாக்கடை தண்ணி ஒழுகுற இடத்துல மழை பெஞ்சாலும் சாக்கடை தண்ணி வருது சார். மழை பெய்யலனாலும் மேல இருந்து விழுதுயா சாக்கடை தண்ணி எல்லாம். நாங்க எப்படியா அந்த குழந்தைய வச்சுட்டு நாங்க வெளியே தான் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு எப்படியாவது அதை சரி பண்ணி எங்களுக்கு கொடுங்க ஐயா. எங்களுக்கு எத்தனையோ பேர் இந்த இடத்துல இல்லாதவங்க ஏழைங்க எல்லாம் இருக்கிறாங்க. மாட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைய வச்சுட்டு இருக்கோம் ஐயா. எங்களுக்கு எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்க ஐயா.
அதாவது இந்த ராணி குடியிருப்பு பகுதியை பத்தி நிறைய பேசிருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பாங்க. இந்த பகுதி வந்து பயங்கரமா சிதிலடைஞ்சு நாற்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு இது கட்டி. அதுல வந்து மொத்தமா இடிஞ்சு விழுந்து கொட்டின்னு இருக்கு. நாங்க இதுல கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, இது வந்து ஹார்ட் ஆஃப் சிட்டின்ற மாதிரி சென்ட்ரல் பாயிண்டா இருக்குது. இந்த சென்ட்ரல் பாயிண்டா இருக்கிறதுல அதாவது குறைந்த வாடகையில் குறைந்த வருமானம் வாழற பகுதியா இது இருக்கு. அவங்க பசங்க ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு இதெல்லாம் குறைஞ்ச வருமானத்துல குடியிருக்கிற ஒரு பகுதியா இருக்கிறதுனால நாங்க எங்கேயும் லாங்கா பத்தாயிரம் இருபதாயிரம் வாடகை கொடுத்து வெளியே போற அளவுக்கு எங்க கெப்பாசிட்டி இல்லைன்றதுனாலயும் அதனால நாங்க வந்து ஆஹ் இதை வந்து எங்களுக்கு மறுசீரமைச்சு பண்ணி கொடுக்க சொல்றோம். இதுல என்னன்னா எங்களோட இது நாங்க ஏற்கனவே வந்து போரூர் சைட்ல ஒரு குப்பை மேடு இருந்தது. அதுக்கு சாதாரணமா ஒரு மெயில் போட்டோம். ஸ்டாலின் ஐயா வந்து சிஎம் இருக்கும் போது, மேயரா இருக்கும் போது அப்ப சொன்ன உடனே அதை முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த பகுதியும் அவரோட அப்பா பேர்ல இருக்கிற பகுதி இது. இதை வந்து பண்டு ஒதுக்கி எங்களுக்கு கட்டி கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வந்து அந்த அதாவது கல்வி மட்டும்தான் சொத்துன்னு நினைச்சு வாழ குடும்ப மக்கள் இங்க இருக்குது. இங்க இருக்கிற மக்களுக்கு சொத்து சுகம் பங்களா கார் எல்லாம் கிடையாது. வெறும் எஜுகேஷனை நம்பி மட்டும்தான் மிடில் கிளாஸ் பீப்புள் வாழற இடம். அந்த இடத்துல இங்க ஹார்ட் ஆஃப் சிட்டியா இருக்க படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த குறைஞ்ச வருமானத்துல இந்த குடியிருப்புகளை இருந்துதான் அவங்க பசங்களை படிக்க வைக்க முடியும். அப்ப அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை வளர்த்தணும், அவங்கள மேலுக்கு கொண்டு வரணும்னா எங்களுக்கு இந்த வீடை கட்டி தர வேண்டியது ரொம்ப அத்தியாவசியமா இருக்கு. சரிப்பா, நாங்க கட்டி தரலன்னா என்ன பண்றதுன்னு அடுத்த கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, நாங்க போராடியே பழக்கப்பட்டவங்க. நாங்க முதல் முதல்ல சாலை மறியல் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணதே நாங்க ராணி அண்ணா நகர் தான் குடிநீருக்காக. அடுத்து நாங்க அடுத்த அடுத்த ஸ்டெப்புங்களை யோசிக்க வேண்டியதா இருக்கும். அந்த அளவுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். அதனால எங்களுக்கு கண்டிப்பா கட்டி கொடுத்துருவாங்கன்னு நம்புறோம், கட்டி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கரண். நான் வந்து பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்கேன். ஆஹ் இதே பகுதியில் வந்து நான் இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கேன். ஏன்னா இந்த ரொம்ப மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல எந்த பில்டிங் இருக்கக்கூடாது. எங்களுக்கு ரொம்ப நாற்பது வருஷமா இருக்காங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது இடிக்காம, அது எந்த ஒரு பொறுப்பும் எடுக்காம இருக்காங்க. ஃபண்டு கொஞ்சம் ஒதுக்கிட்டா நல்லா இருக்கும், எங்களுக்கும் நல்லா இருக்கும், வரப்போறவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும் அது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த பில்டிங் கீழே விழுது, ஏன் பாதி சேர்லாம் டேமேஜ் டேமேஜ் தான் இருக்கு. திடீர்னு வந்து அது மட்டும் டச் பண்ணிட்டு போறாங்க. அது இல்லாம ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். தமிழக அரசுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் நாற்பத்தி மூணு வருஷமா எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே இங்க இங்கதான் வசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்காக எல்லாரும் சேர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் சரி, துணை முதலமைச்சருக்கும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் பட்ஜெட்டுக்குள் தாக்கல் செய்து எங்களுக்காக, இந்த குடும்பத்துக்காக, உங்களுக்காக இவ்வளவு பேர் ஓட்டு போடுறோம். இந்த இந்த இதுக்கு இந்த ஓட்டு போடுறதுக்காகவே நீங்க ஏதாவது பண்ணி ஆகணும். யாரும் சும்மா யாரும் ஓட்டு போடல, ஓட்டு போட்டா ஜெயிக்க வச்சிருக்காங்க, மக்கள் தான் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதுக்காக எல்லாருமே தயவு செய்து சொல்றேன், இந்த இந்த ராணி நகர் கே கே கலைநகர் தெற்கு பகுதிக்காக கேட்கிறேன், ராணி நகர் வீட்டு மக்களுக்காக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக ஒரு எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வீடுகள் இருக்கு. அந்த வீடுகள் வந்து கொஞ்சம் பராமரிப்பாக இருக்கிறது. அது தயவு செய்து புது புது புதிய வீடாக கட்டித்தரமா அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது தொடர்பாக அங்கு வசித்து வரும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அரசு அதிகாரிகளின் கவனத்திற்கு புகார் மனுக்களை அனுப்பியும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதல்வரின் தனிப்பிரிவு என அனைவரின் கவனத்திற்கும் தங்களின் பிரச்சனையை கொண்டு சென்ற போதிலும் எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என்கின்ற வேதனையோடு இருக்கின்றனர். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்த மக்களின் புகார்களை யாரும் செவிகளில் ஏற்காத நிலையில் குடியிருப்பில் வசித்து வரும் அனைவரும் ஒவ்வொரு நாளும் உயிர் பயத்திலேயே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த குடியிருப்பு முற்றிலுமாக சிதிலமடைந்து கட்டிடங்கள் உடைந்த நிலையில் குண்டும் குழியுமாகவே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. கட்டிடத்தின் வெளிப்பகுதிகளில் பல இடங்களில் பெரிய அளவில் துளைகளும் ஏற்பட்டு மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளது. வடசென்னையின் பல்வேறு பகுதிகளில் வடசென்னையின் பல பகுதிகளில் பழைய கட்டிடங்களை இடித்து புதிய கட்டிடங்களை உருவாக்கி தரக்கூடிய அரசுகள் தென் சென்னையை புறக்கணிப்பது ஏன் என்கின்ற கேள்வியை தொடர்ந்து எழுப்புகின்றனர். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகள் சீரமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தங்களுக்கும் அதுபோன்ற குடியிருப்பினை சீரமைத்து தர வேண்டும் என்றும், இல்லை என்றால் புதிய குடியிருப்பை கட்டித்தர வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக புகார் மனுக்களை வழங்கி வருகின்றனர். எதிர்வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் கே கே நகர் ராணி அண்ணா நகர் பகுதி குடியிருப்பு மக்களுக்காக புதிய கட்டிடங்களை உருவாக்கி தருவதற்கான நிதியை ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு தங்களின் கோரிக்கையை ஏற்று எதிர்வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தங்களுக்கான நிதியை ஒதுக்காவிட்டால் மிக வலுவான மக்கள் போராட்டங்களை மேற்கொள்ள இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.